என்னம்மா இந்த பிள்ளை இப்படி பண்ணிட்டு இருக்குது? ஒரு போனாவது பண்ணி சொல்லணும்ல. எத்தனை பேர் பதட்டமா இருக்கிறோம்.
ஆமா மாமா.
ச்சே.
நான் வேணா ஸ்கூல்ல போய் பார்த்துட்டு வந்துடவா?
ஏம்மா அந்த டிரைவருக்கு ஒரு போனை போடுமா.
ஆ
அவர் எடுக்கவே இல்லை மாமா. எவ்வளவு தடவை கால் பண்ணிட்டேன்.
செழியன் என்ன செய்யறான்?
பாட்டி மேலதான் இருக்கான்.
சரி, போய் அவனை கூட்டிட்டு வா.
ஆ சரிங்க பாட்டி.
மாமா, நான் ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடுறேன் மாமா.
இருமா, நானும் வர்றேன்.
ஏங்க இருங்க, செழியன் வரட்டும்.
அம்மா, என்ன என்ன வரவேற்கிறதுக்காக எல்லாரும் வாசல்ல நிக்கிறீங்களா?
டேய், இனியா இன்னும் வரவே இல்லடா.
என்னம்மா சொல்ற, இன்னும் வரலையா?
ஆமாடா.
டைம் 6 மணி தாண்டிருச்சே.
ஆமா.
சரி, நீ அவளுக்கு ஃபோன் பண்ணியா?
பன்னெண்டா, லைன் போகவே இல்ல.
என்னம்மா இன்னும் இனியா வரலையா?
ஆமாடா, மணி என்ன ஆகுதுன்னு பாரு. போனும் போகல, வேன் டிரைவருக்கு ஃபோன் பண்ணா அவரும் எடுக்கல.
ஏம்மா, அவ ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கால்ல, காவியாவோ என்னமோ, அவளுக்கு ஒரு ஃபோனை போட்டு பாரு. ஒருவேளை அவ வீட்டுக்கு வரலைன்னா ஸ்கூல்ல இருந்து இன்னும் வரலன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல.
இவ்வளவு நேரமா ஸ்கூல்ல ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துவாங்க.
ஏய், பண்ணி தான் பார்க்கட்டுமே, கொஞ்சம் போற. நீ பண்ணுமா.
ஆ சரிங்க மாமா. ஆ ஹலோ, காவியா அம்மாவா?
ஹலோ. ஆமா, சொல்லுங்க.
நான் இனியாவோட அம்மா பேசுறேங்க.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
ஒன்னும் இல்ல, காவியா வீட்டுக்கு வந்துட்டாளா?
ஆ, அவ அப்பவே வந்துட்டாளே.
ஆ, எப்போ?
4 மணிக்கு வந்தா.
ஒன்னும் இல்ல, அவ வீட்டுலதான் இருக்காளா?
ஆ, இருக்கா.
சரி சரி, தேங்க்ஸுங்க, thanks.
ஏம்மா என்னம்மா?
அவ 4 மணிக்கே வீட்டுக்கு போயிட்டாளா மாமா?
அவகிட்ட கேட்க வேண்டியதானே நீ.
அவ வந்துட்டு டியூஷன் போயிட்டாளாம். எனக்கு பயமா இருக்கு அத்தை.
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
டேய் நானும் வரேன்டா.
சரி வா. அம்மா பயப்படாத, ஒன்றும் ஆயிருக்காது. நாங்கள் ரெண்டு பேரும் போய் கூட்டிட்டு வரோம், சரியா? ஒரு வேளை அவளா இங்கே வந்துட்டானா உடனே எனக்கு ஃபோன் அடிங்க, சரியா?
ஆ பண்றோம்டா,
ஆ.
ஆ
இருங்க, நாங்கள் வந்துடுறோம். டேய் வாடா.
பார்த்து அவளை எப்படியோ கூட்டு வந்துருங்கடா.
கடவுளே.
என்ன சார்?
இங்க 9th E படிக்கிற எங்க தங்கச்சி இன்னும் வீட்டுக்கு வரல. உள்ள கிளாஸ் நடக்குதா?
கிளாஸா?
ஆ.
அதெல்லாம் எப்போ முடிஞ்சு போச்சு சார்.
என்ன,
உள்ள பசங்க யாரும் இல்லை சார்.
உள்ள யாரும் இல்லையா?
இல்லைங்க, அவ இன்னும் வீட்டுக்கு வரல. உள்ள ஏதாச்சும் ஸ்பெஷல் கிளாஸ் நடக்குதான்னு பாருங்களேன். கொஞ்சம் பாருங்க சார்.
சார், நான் தான் எல்லா கிளாஸ் ரூமையும் பூட்டு போட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கேன். 4:30க்கு அப்புறமா ஸ்கூல்ல யாருமே இருக்க மாட்டாங்க சார். மணி 6:30 சார். இப்போ வந்து கிளாஸ் நடக்குதான்னு கேட்குறீங்க?
சார், அவ இன்னும் வரல சார். வேன் எல்லாம் திரும்பி வந்துடுச்சா?
எல்லா வேனும் திரும்ப வந்து டிரைவர் எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க சார்.
ஐயோ, என்னடா எழில் இது?
என்னடா இது?
அந்த பொண்ணு வேற எங்கேயாவது போயிருக்கும். டியூஷன், அவங்க ஃப்ரெண்டு வீடுன்னு எங்கேயாவது தேடி பார்த்தீங்களா?
இல்ல, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கெல்லாம் போய் தேடணும். ஒருவேளை இங்க இருப்பாளுன்னு தான் தேடி வந்தோம்.
ஸ்கூல் டீச்சர்ஸ் யாராவது இருக்காங்களா?
தம்பி, நானும் 4 வாட்ச்மேனும் தான் இருக்கோம். ஆளுக்கு ஒரு கேட்ல இருக்கோம். டீச்சர்லாம் எப்போ போயிட்டாங்க. நான் வேணா பிரின்சிபாலுக்கு தகவல் சொல்றேன், அவங்க போலீஸுக்கு சொல்லிடுவாங்க.
வேண்டாம் வேண்டாம், நாங்க அதுக்கு முன்னாடி என் தங்கச்சியோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் தேடுறோம்.
சரிங்க.
ஸ்கூல் கேம்பஸை ஒரு தடவை போய் பார்க்க முடியுமா?
உள்ள யாரும் இல்லை சார். எல்லாத்தையும் பூட்டிட்டு தான் வந்து உட்காந்துருக்கேன்.
ஏங்க, நாங்க உள்ள போய் பார்க்கறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
சார், அதென்ன எல்கேஜி குழந்தையா மரத்துக்குள்ள விளையாடிச்சு பாத்ரூம்ல மாட்டிக்கிச்சுன்னு சொல்றதுக்கு? 9வது படிக்கிற பொண்ணு எப்படிங்க உள்ள இருக்கும்? வேற எங்கேயாச்சும் பாருங்க.
தெரியாவா, நம்ம அவ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் போய் தேடி பார்க்கலாம்.
ம், தேங்க்ஸுங்க.
சரிங்க தம்பி.
இந்த பக்கம் போடா.
ஏற்கனவே ஒரு தடவை இப்படிதான் பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் போக வேண்டியதாயிடுச்சு. ஏமா, செழியனுக்கு ஃபோன் பண்ணி பாருமா.
ஆ சரி தாத்தா. தாத்தா போன் எடுக்கல.
எடுக்கலையா? போனானுங்களே ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணி சொல்லணும்ல என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு. வயசு பொண்ணு வேற என்ன பண்றாலோ.
என்னங்க?
கோபி.
அம்மா, இனியா இன்னுமா வரல?
வரலடா.
இல்லங்க, மணிய பாத்தீங்களா? 7:30 ஆகுது, இன்னும் அவ வரல.
பாக்யா, பயப்படாத, எங்கேயும் போயிருக்க மாட்டா, வந்துருவா. அம்மா, ஒண்ணு இல்லம்மா, வந்துருவாம்மா. அம்மா, என்னம்மா இது, ஒண்ணு இல்லம்மா.
வயசு பொண்ணுடா, என்ன வீட்டுக்கு வரல பாரு.
பொட்ட பிள்ளடா, எங்க போச்சோ என்னாச்சோ ஒண்ணுமே புரியலையேப்பா.
பாக்யா, நீ ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி ஏதாவது கேட்டியா? ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுதா?
என்கிட்ட இருக்கிற எல்லா நம்பருக்கும் எல்லார் வீட்டுக்கும் கூப்பிட்டுட்டேங்க. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களாம்.
சரி, அவ எங்க போயிருக்கான்னு ஃப்ரெண்ட்ஸை ஃபோன் பண்ணி கேட்டியா? ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுதா?
ஐயோ, நான் கேட்கலங்க. இனியா இன்னும் வீட்டுக்கு வரலன்னு நான் அவங்க கிட்ட சொல்லவே இல்லை. அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களான்னு மட்டும்தான் நான் கேட்டேன், அவ்வளவுதான்.
ஆமா, இனியா இன்னும் வீட்டுக்கு வரலன்னா தப்பால நினைப்பாங்க.
ஏம்மா ஜெனி, எனக்கு குடிக்க தண்ணி கொடுமா.
தாத்தா, தாத்தா எடுத்துட்டு வரேன் தாத்தா.
என்ன பண்ணுதோ பிள்ளை,
பா,
எங்க
என்னாச்சோ
என்னப்பா?
என்னாச்சு
மாமா
ஏதாச்சும் தெரியலையே.
உங்களுக்கு?
என்னாச்சு?
வயசு புள்ளம்மா, பயமா இருக்கு.
அப்பா உட்காருங்கப்பா, அம்மா
வாங்க உட்காருங்க,
உட்காருங்க.
உட்காருவங்க.
மணி 7:30 ஆச்சு,
ஐயோ
முதல்ல வந்து உட்காருங்க.
என்ன பண்ணும் பிள்ளை?
ஜெனி,
என்னாச்சு மாமா?
இனியா
மாமா நீங்க
சீக்கிரம் தண்ணி கொண்டு வா.
வந்துருவா, நீங்க பதட்டப்படாம
உட்காருங்க.
ஒண்ணும் இல்லை,
அப்பா உட்காருங்க,
உட்காருங்க,
ஒண்ணும் இல்லை
முதல்ல நீங்க
உட்காருங்க.
உட்காருங்க,
உட்காருங்க மாமா.
பிள்ளை,
மெதுவா
ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்ல.
பிள்ளை எங்க போயிருக்கும்?
டென்ஷன் ஆகாதீங்க.
மணி ஆயிடுச்சே, எங்க போயிருக்கும் பிள்ளை?
ஒண்ணும் இல்லைங்க,
வந்துருவா மாமா, ஒண்ணும் இல்ல, பயப்படாதீங்க.
ஒண்ணும் புரியலையே. எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும்
வந்துருவாங்க.
சீக்கிரம் கொண்டு வா.
இல்லை.
தாத்தா தாத்தா குடிங்க.
அப்பா இதை குடிங்க.
குடு, தண்ணி குடிங்க.
குடிங்க.
ஐயோ கடவுளே,
பயப்படாதீங்கப்பா, கண்டுபிடிச்சிடலாம்ப்பா. எங்கப்பா போறா, வந்துருவாப்பா.
நீங்க கவலைப்படாதீங்க.
நீங்க பதட்டப்படாம அமைதியா இருங்கப்பா, ஒண்ணு இல்ல, வந்துருவா.
பயமா இருக்குப்பா. மணிய பாடுறா, வயசு புள்ளடாடே, மணி 8 ஆயிடுச்சுடா.
ஆண்டி வந்துட்டாங்க ஆண்டி அவங்க.
எங்க வந்துட்டாங்களா?
சரியா, ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்காங்க. இனியா எங்க?
ரெண்டு பேரும் வந்துட்டாங்க.
ஏழு
அம்மா அம்மா,
அம்மா
என்னடா இனியா எங்க?
ஒன்றும் இல்லம்மா, பயப்படாதீங்க.
எழில், சரியா ஸ்கூல்ல பாத்தீங்களாடா?
ஸ்கூலுக்கு போய் பார்த்துட்டோம்ப்பா. எல்லா பசங்களுமே கிளம்பிட்டாங்க. அங்க யாருமே இல்ல.
ஐயோ,
என்னவா
யாருமே இல்லையா?
ம்
அப்ப ஸ்பெஷல் கிளாஸ்ல இருந்த பசங்க எல்லாம் கிளம்பிட்டாங்களா?
பாட்டி, ஸ்பெஷல் கிளாஸும் எப்பவோ முடிஞ்சிருக்குமே பாட்டி.
ஸ்கூல்ல ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாம் இல்லம்மா. ஸ்கூல் முடிஞ்சா எல்லாருக்கும் முடிஞ்சதுதான்.
எழுது, ஸ்பெஷல் கிளாஸ் இல்லையா?
ஏய்
பா,
தாத்தா,
என்னடா சொல்ற?
என்னம்மா
பதட்டப்படாதீங்க.
அம்மா,
ஏதோ சொல்றான்.
ஸ்பெஷல் கிளாஸ் இல்லையா?
சரியா?
ஐயோ,
உனக்கு நல்லா தெரியுமா செழியா, இனியா ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு லேட் லேட்டா தான் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கா.
ஆமாடா.
அப்படி ஸ்பெஷல் கிளாஸே யாருக்கும் நடக்கலன்னு சொல்றாங்க.
என்னைய சொல்ற?
என்ன
செழியா, அவங்கெல்லாம் தெரியாம சொல்றாங்களா இருக்கும். நீ யார்கிட்ட கேட்ட?
ஏய் ஜெனி,
யாருமா?
வேன் டிரைவர் தான் கூப்பிடுறாரு. நான் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணேன்.
பேசுமா.
ஹலோ
ஹலோ, வேன் டிரைவர் சங்கர் தானே?
ஆமா மேடம், சொல்லுங்க.
உங்க ஸ்கூல்ல 9ஆம் கிளாஸ் படிக்கிற இனியோட அம்மா பேசுறேன். அதாங்க வீடு இங்க பல்லாவரத்துல இருக்கே, பெரிய சர்ச் இருக்குல்ல, அங்க அதுக்கு பக்கத்துல இறக்கி விடுவீங்கல்ல?
தெரியும் மேடம், சொல்லுங்க.
இனியா இன்னும் வீட்டுக்கு வரலங்க. அவ வேன்ல வரலையா, இல்ல நீங்க இறக்கி விட்டுட்டு போயிட்டீங்களா?
அந்த பொண்ணா? அது
அதாங்க, காலையில அவங்க அப்பா ஸ்கூல்ல டிராப் பண்ணுவார்ல, சாயந்தரம் மட்டும் நீங்க கூட்டிட்டு வருவீங்கல்ல, அந்த பொண்ணுங்க.
அந்த பொண்ணு 4-5 நாளா வேன்லயே வரலையே.
என்ன
பாக்கியா?
என்னாச்சு பாக்கியா?
இல்லங்க, 4-5 நாளா ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு அவ ரெண்டாவது ட்ரிப் வேன்ல வரேன்னு சொன்னாலே.
ரெண்டாவது ட்ரிப் வேணா? அப்படிலாம் எதுவுமே இல்லையே. ஸ்கூல்ல அப்படி எதுவும் ஸ்பெஷல் கிளாஸ் நடந்த மாதிரி தெரியலையே.
என்னம்மா?
இல்லங்க, வேற ஏதாவது டிரைவர் அவளை கூட்டிட்டு வந்தாரான்னு கொஞ்சம் பாருங்களேன் ப்ளீஸ்.
மேடம், பல்லாவரத்துக்கு நான் மட்டும்தான் வருவேன். 4-5 நாளா உங்க பொண்ணு வீட்டுக்கு வேன்லயே வரலையே.
இல்ல, வந்தாளே.
எனக்கு தெரியாதா மேடம்? பல்லாவரம் சர்ச் பக்கத்துல உங்க பொண்ணு மட்டும் தான் இறங்கும். 4-5 நாளா உங்க பொண்ணு வேன்லயே வரல. வேற ஏதோ ஃப்ரெண்டு கூட போறேன்னு சொல்லி வேன்லயே வர்றதில்ல. நான் போனை வச்சிடறேன் மேடம்.
என்னம்மா, என்ன சொல்றாரு?
சொல்லுமா,
என்னாச்சு?
அத்தை, என்கிட்ட ஸ்கூல்ல ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கு, செகண்ட் ட்ரிப் வேன்ல வரேன் தானே சொன்னா.
ஆமா.
ஆனா இவரு ஸ்கூல்ல எந்த ஸ்பெஷல் கிளாஸும் இல்லன்னு சொல்றாரு. என்ன பண்றது?
ஆண்டி,
நாலஞ்சு நாளா அவ வேன்லயே வரலன்னு வர சொல்றாரு.
வரலையா?
என்னடா இது?
அம்மா, அழாதம்மா, ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்லம்மா.
எங்க போயிருப்பா? பயமா இருக்குடா.
எங்க போச்சு தெரியல.
அம்மா, அம்மா, அழாதம்மா.
எங்க போயிருப்பாடா?
ஐயோ, தாத்தா, என்னாச்சு தாத்தா?
பயப்படாதீங்கப்பா.
ஜெனி, பிரஷர் மாத்திரை எடுத்துட்டு வா.
தாத்தா, ஒண்ணு இல்ல தாத்தா, பயப்படாதீங்க.
பாக்கியா, அந்த தண்ணியை கொஞ்சம் எடு.
எனக்கு ஒண்ணு இல்லம்மா, பயப்படாதீங்க.
தாத்தா, நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க தாத்தா.
மாமா, ஒண்ணும் இல்ல மாமா.
என்னங்க இது?
நீங்க பயப்படாதீங்க மாமா.
அப்பா, டென்ஷன் ஆகாதீங்கப்பா, ஒண்ணு இல்லப்பா.
காலம் கெட்டு கிடக்கு கோபி.
ஜெனி,
நம்ம அவ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் விசாரிச்சா ஏதாவது தெரியுமா?
டேய் கரெக்டா. பாக்யா, நீ என் கூட வா. இனியாவோட ஃப்ரெண்ட்ஸ் வீடுலாம் உனக்கு தெரியும்ல? நம்ம அங்க போய் விசாரிச்சா அவளை பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். வா போலாம். சரியா? தாத்தா பாத்துக்க, ரொம்ப படபடப்பா இருக்காரு. ஏதாவது ப்ராப்ளம்னா உடனே ஹாஸ்பிடல் கூட்டு போ.
சரி.
அப்படியே பாட்டியும் பாத்துக்க. சரியா?
சரிப்பா.
பாக்யா, நீ வா.
அப்பா,
என்னங்க?
பாத்துப்பா.
பாக்யா, வா போலாம்.
அப்பா, நீங்க சாவியை கொடுங்க. நீங்க வேற ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க, நான் வண்டி ஓட்டுறேன்.
இல்லடா, நான் பாத்துக்கிறேன்.
இல்லப்பா, நீங்க வேற ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க, நான் வண்டி ஓட்டுறேன், நீங்க சாவியை கொடுங்க. கொடுங்கப்பா.
பாக்யா, போலாம்.
வாங்க
சரியா தாத்தா பாத்துக்கோ.
நான் பாத்துக்கிறேன்.
தாத்தா இப்ப பரவாயில்லையா?
நீங்க பயப்படாதீங்க, அவங்க அவளை கூட்டிட்டு வந்துருவாங்க. கடவுளே.
பாக்யா, அழாத பாக்யா, நம்ம பொண்ணு நமக்கு கிடைச்சிருவா, தைரியமா இரு.
எல்லா இடமும் தேடிட்டோம், எனக்கே ரொம்ப பயமா இருக்கு. அப்பா, இப்ப எங்கப்பா போய் தேடுறது? ஸ்கூல்ல இல்ல, அவ ஃப்ரெண்டு வீட்ல கூட இல்ல. அவ ஃப்ரெண்ட்ஸை கேட்டா கூட யாருக்குமே தெரியல. ரொம்ப பயமா இருக்குமா?
இல்லை எழில், இனியா கிடைச்சிருவா. நம்ம ஒன்றும் பயப்பட வேண்டாம், நீங்க தைரியமா இருங்க.
கொஞ்சம் சீக்கிரமா போடா.
ஆ சரிம்மா.
அதோடா அங்க ஒரு வீடு இருக்குல்ல, அதுதான்டா அவளோட ஃப்ரெண்ட் வீடு.
எங்கம்மா?
அங்க நிப்பாட்டு. நம்ம வரும்போது போட்டி இருந்துச்சுல்ல.
எங்கம்மா?
இங்க இங்க இங்கதான்டா, இங்கதான் எழு. நிப்பாட்டு நிப்பாட்டு. வாங்க.
இந்த வீடா பாக்யா?
ஆமாங்க.
உள்ள வாமா.
சார் சார் கதவை தரங்க. அம்மா
கேளு,
நீங்க இனியா அம்மா தானே?
ஆ ஆமாங்க. இனியா இன்னும் வீட்டுக்கே வரலங்க.
ஐயோ, மணி என்னாச்சு, இன்னும் வரலையா? என்ன சொல்றீங்க?
ஆமாங்க.
ஸ்கூல்லையே இல்லை. நாங்கள் அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையும் கேட்டு விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். உனக்கு இனியா எங்கே போயிருப்பான்னு ஏதாவது தெரியுமாமா?
தெரியல அங்கிள்.
ச்சே,
நீ அவளை ஸ்கூல்ல பார்த்த இல்ல?
பார்த்தேன் ஆண்டி.
எல்லாரும் ஒன்னா தானே சேர்ந்து சாயந்தரம் வீட்டுக்கு கிளம்புனீங்க?
இல்ல ஆண்டி, நான் கிளம்பும் போது அவ ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு இருந்தா.
சரி, உனக்கு வேற ஏதாவது தெரியுமா? என்ன நடந்துச்சுன்னு ஏதாவது தெரியுமா?
தெரியல ஆண்டி.
என்னடா ஏழு?
இல்லை பாக்யா, பயப்படாத, ஒன்றும் ஆகாது. இந்த டயத்தில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டோம், ரொம்ப தேங்க்ஸ்மா. நீ ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறியா? உன் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே மொபைலில் ஃபோன் பண்ணி இனியா எங்கே இருந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு உடனே இன்ஃபர்மேஷன் கொடுக்க சொல்கிறியா?
ஆ கேட்குறேன் அங்கிள்.
ஓகேம்மா.
ஸ்கூல்ல ஏதாவது பிரச்சனை நடந்துச்சா? ஃப்ரெண்ட்ஸோட சண்டை, இல்ல டீச்சர் ஏதாச்சும் திட்டினாங்களா? இல்ல வேற ஏதாச்சும் நடந்ததா? சொல்லுமா, ஏதாவது நடந்ததா?
மாடல் எக்ஸாம் எழுதலைன்னு பிரின்சிபல் திட்டினாங்க.
என்ன சொல்ற? மாடல் எக்ஸாம் எழுதலையா? ஏன்?
தெரியல ஆண்டி.
அவ ஸ்கூலுக்கு போனாளே, ஏன் எழுதல?
எனக்கு தெரியல ஆண்டி.
அவங்க ரொம்ப திட்டினாங்களாமா?
ஆமா திட்டினாங்க.
ஐயோ
பாக்யா, ரிலாக்ஸ், நம்ம விசாரிச்சுக்கலாம். ஆ வா வா எழில், வா போகலாம்.
ஆ ஆ
தேங்க்ஸ்மா, thank you very much.
ம்.
வாங்க.
தேங்க்ஸ்மா.
தேங்க்ஸ்மா, thanks thanks.
இந்த பொண்ண பாருங்க, எங்கதான் போனான்னு தெரியலையே. கடவுளே, நல்லபடியா அவளை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்திருப்பா.
பிள்ளைக்கு என்னாச்சு? ஏய்
பாக்கியா, பாக்கியா, என்னாச்சு பாக்கியா?
ஆண்டி, என்னாச்சு ஆண்டி?
அவ எங்க?
அவள எங்க?
எங்கேயுமே இல்ல ஜெனி.
என்ன யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எங்க அவ? இனியா எங்க?
டேய் கோபி, எங்கடா இனியா எங்கடா?
ஏதாவது தெரிஞ்சுதா? இனியா எங்க? யாராவது பதில் சொல்லுங்க, சொல்லுங்க.
அவ ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே தெரியலம்மா.
என்ன?
எல்லாரும் அவங்க உங்க வீட்டுக்கு போயாச்சு. அங்க ஸ்கூல்ல போயும் தேடி பார்த்தோம்மா. ஆனா இனியா எங்க போனானே தெரியல.
ஐயோ
டேய் என்னடா சொல்ற?
இனியாவ காணுமா? எங்க போனா? ஸ்கூல்ல நல்லா விசாரிச்சீங்களா?
விசாரிச்சுட்டு தான் இருக்கோம்க்கா.
15 வயசு பொண்ணு ராத்திரி வரைக்கும் வீட்டுக்கு வரல. எங்கேயாவது இந்த மாதிரி நடக்குமா? நீங்க எல்லாரும் ஓவரா செல்லம் கொடுத்துட்டீங்க, அதனாலதான் இந்த பிரச்சனை.
அக்கா, எல்லாரும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க, நீங்க கொஞ்சம் போறீங்களா ப்ளீஸ்? இனியா ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிருக்காக்கா, இப்ப வந்துருவா.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதுக்கா நீங்க எல்லாரும் இப்படி இருக்கீங்க?
சொல்லாம போனது வருத்தம் தான், இப்ப வந்துருவாக்கா.
நம்புற மாதிரி ஏதாவது சொல்லுமா?
அக்கா ப்ளீஸ் கொஞ்சம் போறீங்களா?
இடியட்.
பாக்கியா, அழாத பாக்கியா, சொன்ன கேளு, அழாதம்மா.
அம்மா, இனியா வந்துருவாம்மா, அழாதம்மா.
பாக்கியா.
பாக்யா, ஒன்னும் இல்ல பாக்யா,
ஆண்டி ஒண்ணும் ஆகாத ஆண்டி.
அம்மா.
அம்மா,
தைரியமா இரு.
ஆண்டி,
அம்மா சொல்றத கேளுமா, அழாதம்மா.
டேய் வாடா.
எங்கடா?
டேய் இப்படியே இருந்தா இனியா கிடைக்க மாட்டாமா? வா போலாம். வா.
சரி இருங்க, நாங்க வந்துடுறோம்.
அங்கிள், இனியாவோட ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தருக்கு கூடவா தெரியல? அவ ஸ்கூல்ல இருந்து கிளம்புனாலா இல்லையா?
ஸ்கூல்ல இருந்து கிளம்பிட்டாமா. மாடல் எக்ஸாம இனியா எழுதாம விட்டுருக்கா. அதுக்காக பிரின்சிபால் ஏதோ திட்டிருக்காங்க போல் இருக்கு. அதுல அப்செட் ஆகி ஏதோ ஒரு பேட் மூட்ல இருந்தா போல் இருக்கு அப்படின்னு அவ ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க.
எக்ஸாம் எழுதலையா? எழுதினாலே அன்னைக்கு கூட பாக்கியா கேட்கும்போது கொஸ்டின் பேப்பர் காணும்னு சொன்னாலே.
என்ன கோபி, ஒருவேளை பிரின்சிபல் திட்டின பயத்துல பிள்ளை பயந்து போய் எங்கேயாவது போயிடுச்சா?